இந்திய கலாச்சாரத்தில் தங்கம் எப்போதுமே ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது. திருமணங்கள், பண்டிகைகள் ஆகியவற்றுக்கு அல்லது பாதுகாப்பான முதலீடாக தங்க நகைகளை வாங்கும்போது வாங்குபவர்கள் பெரும்பாலும் இப்போது ஒரு குழப்பத்தை எதிர்கொள்கிறார்கள். அது 9 காரட் தங்கத்தை வாங்குவதா அல்லது 18 காரட் தங்கத்தை வாங்குவதா அல்லது 22 காரட் தங்கத்தை வாங்குவதா என்பது. தற்போது இந்த மூன்று வகையான தங்க நகைகளும் பிரபலமாக இருந்தாலும் மூன்றுக்கும் இடையில் தூய்மை, தோற்றம், ஆயுள் மற்றும் விலையில் வேறுபாடு உள்ளது. இந்த வேறுபாடுகளை புரிந்து கொள்வது வாங்குபவர்கள் தங்கள் தேவைகள் மற்றும் பட்ஜெட்டுக்கு ஏற்ப சரியான முடிவை எடுக்க உதவும். காரட் என்பது நகைகளில் தங்கத்தின் தூய்மையை அளவிட பயன்படுத்தப்படும் அலகு. தூய தங்கம் 24 காரட் ஆகும். அதாவது அதில் 99.9% தங்கம் உள்ளது. இருப்பினும் தூய தங்கம் மென்மையானது மற்றும் நீண்ட காலம் உழைக்கத்தக்க நகைகளை தயாரிப்பதற்கு ஏற்றதல்ல. அதனால்தான் தங்க நகைகளுக்கு வலிமை மற்றும் ஆயுளை அதிகரிக்க தங்கத்துடன் செம்பு, வெள்ளி அல்லது நிக்கல் போன்ற பிற உலோகங்கள் கலக்கப்படுகிறது. 9 காரட் தங்கம் என்பது 37.5% தூய தங்கத்தையும் மீதம் பிற உலோகங்களையும் கொண்டுள்ளது. 18 காரட் தங்கம் என்பது 75% தூய தங்கம் மற்றும் 25% பிற உலோகங்களை கொண்டுள்ளது. 22 காரட் தங்கம் என்பது 91.6% தூய தங்கத்தையும் மீதமுள்ளவை பிற உலோகமாகவும் உள்ளது. மூன்றுக்கும் இடையே உள்ள இந்த வேறுபாடு நிறம், பளபளப்பு, விலை மற்றும் நீண்ட ஆயுள் ஆகியவற்றில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. 9 காரட் தங்க நகைகளை பொறுத்தவரை விலை மலிவானது மற்றும் தினசரி பயன்பாட்டிற்கு ஏற்றது. 9 காரட் தங்க நகையில் 37.5% மட்டுமே தூய தங்கம் உள்ளது. மீதமுள்ள 62.5% பிற உலோகங்களின் கலவையாகும். 9 காரட் தங்க நகையில் தங்கத்தை காட்டிலும் மற்ற உலோகங்கள் அதிக அளவில் இருப்பதால் அதனை கடினமாகவும் கீறல்களுக்கு எதிர்ப்பு திறன் கொண்டதாகவும் ஆக்குகிறது. ஆனால் தோற்றம் 22 காரட் அல்லது 18 காரட் தங்க நகையை போல் அல்லாமல் குறைந்த பளபளப்புடன் வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். மோதிரங்கள் மற்றும் செயின்கள் போன்ற தினசரி பயன்பாட்டு நகைகளுக்கு இது மிகவும் ஏற்றது. 18 காரட் தங்கத்தில் 75% தூய தங்கமும் மீதமுள்ள 25% பிற உலோக கலவையும் உள்ளது. தோற்றத்தை பொறுத்தவரை 18 காரட் தங்கம் அதன் ஆழமான மஞ்சள் நிறம் மற்றும் செழுமையான பளபளப்புடன் தனித்து நிற்கிறது. இது 22 காரட் அல்லது 24 காரட் தங்கத்தின் தோற்றத்திற்கு நெருக்கமாக அமைகிறது. 18 காரட் தங்கம் திருமண நகைகள், பிரீமியம் ஆபரணங்கள் மற்றும் தலைமுறைகளாக நீடிக்கும் பொருட்களுக்கு விருப்பமான தேர்வாக அமைகிறது. 18 காரட் தங்க நகைகள் மணப்பெண்களுக்கான நகைகள், குலதெய்வத்துக்கான நகைகள் மற்றும் நீண்டகால முதலீடுகளுக்கு ஏற்றது.
916 ஹால்மார்க் தங்க நகைகள் தான் முதல் தர தங்க நகைகளாக கருதப்படுகின்றன. 916 ஹால்மார்க் என்பது ஒரு நகையில் 91.6% தூய தங்கம் இருப்பதையும் அது 22 காரட் தங்கத்தால் ஆனது என்பதையும் குறிக்கிறது. அதாவது மீதமுள்ள 8.4% தாமிரம், வெள்ளி அல்லது துத்தநாகம் போன்ற பிற உலோகங்களால் ஆனது. இவை தங்க நகைக்கு வலிமை மற்றும் நீடித்து உழைக்கும் தன்மையை வழங்க சேர்க்கப்படுகின்றன. 916 KDM என குறிப்பிடப்பட்டிருக்கும் நகைகளும் முதல் தர தங்க நகைகள்தான். அதில் கேடிஎம் என்பது கேட்மியம் எனப்படும் நகைகளை சால்டரிங் செய்ய பயன்படுத்தப்பட்ட ஒரு உலோக கலவையாகும். ஆனால் இது நகை தொழிலாளர்களின் உடல் நலனில் பாதிப்பை ஏற்படுத்தியதால் பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட் அமைப்பு கேட்மியத்திற்கு தடை செய்துவிட்டது. தற்போது தங்க நகைகள் கேட்மியத்திற்கு பதிலாக ஜிங்க் சால்டரிங், சில்வர் சால்டரிங் அல்லது நவீன லேசர் சால்டரிங் போன்ற நுட்பங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படுகின்றன. எனவே முதல் தர தங்க நகைகள் வாங்க விரும்புவோர் பிஸ் ஹால்மார்க் குறியீடு உள்ளதா என்பதை அவதானித்து வாங்கவும். 916 KDM என்ற குறியீடு இருந்தால் அது பழைய நகையாக இருக்கலாம்.